வணக்கம். செல்வகுமாரின் அரபு நாடுகளுக்கான சிறப்பு வானிலை ஆய்வறிக்கை. ஏற்கனவே சில நாட்களுக்கு முன்பு அரபு நாடுகளில் ஒன்றான UAE, அதாவது துபாய், அபுதாபி, அதனை ஒட்டியுள்ள சவுதி அரேபியா மற்றும் கத்தார், அதனை ஒட்டியுள்ள ஓமன் பகுதிகளுக்கு அதிக மழைப்பொழிவை கொடுத்தது. இது நாம் ஏற்கனவே அறிவித்திருந்தாலும் பெரிய அளவிலே அனைவருக்கும் சென்றடையாத காரணத்தினால் மிக பெரிதாக ஊடகங்களிலே பேசப்பட்டது. கடுமையான ஒரு பாதிக்கும் மழைப்பொழிவை கொடுத்தது. காரணம், மேற்கத்திய இடையூறின் வழித்தடம் அரபு நாடுகளின் ஓமன் வளைகுடா வழியாக அமைந்ததன் காரணமாக. 2024 ஏப்ரல் 28 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் அறிக்கைக்கு முன்பாகவே ஒரு அறிக்கை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு வாரத்துக்கு முன்பே மீண்டும் ஒரு சுற்றுமழை மே 1, 2, 3, 4 தேதிகளில் கிடைக்கும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது இரண்டாவது அறிக்கையாக அதனைத் தொடர்ந்து உறுதிப்படுத்தும் விதமாக இதை சமர்ப்பிக்கிறேன். அதாவது மேற்கத்திய இடையூறு எனப்படும் நிகழ்வு மத்திய தரைக்கடல் பகுதியிலிருந்து ஒரு இடையூறுன்னு ஒன்றும் கிடையாது, அது தாழ்வு நிலைதான். எப்படி வங்கக்கடல்ல அந்தமான் கடற்பகுதியில் உருவானால், வங்கக்கடல்ல ஒரு நிகழ்வு உருவானால் வடக்கு வடமேற்காக நகர்கிறதோ, 23 டிகிரி தெற்காக நிலநடுக்கோட்டுக்கும் 23 டிகிரி வடக்கு, அதாவது கடகரேகைக்கும் நிலநடுக்கோட்டுக்கும் இடைப்பட்ட பகுதியில் உருவாகக்கூடிய எந்த நிகழ்வாக இருந்தாலும் மேற்கு வடமேற்காக நகரும். 23 டிகிரிக்கு வடக்கே இருக்கக்கூடிய எந்த நிகழ்வாக இருந்தாலும் அது தெற்கு தென் கிழக்காக நகரும், கிழக்காகவும் நகரும். அதன் அடிப்படையில் மத்திய தரைக்கடல் பகுதியில் உருவாகக்கூடிய நிகழ்வு, அதாவது ஆப்பிரிக்காவிற்கும் ஐரோப்பாவிற்கும் இடைப்பட்ட பகுதியில் உருவான அந்த ஜெருசலம், இஸ்ரேல், பாலஸ்தீனம் இடைப்பட்ட பகுதி வரைக்கும் அந்த மத்திய தரைக்கடல் பகுதி உள்ளே நுழைந்திருக்கிறது. அந்த பகுதியிலிருந்து வரக்கூடிய நிகழ்வுகள் அது பெரும்பாலும் ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் வழியாக காஷ்மீருக்கு வரும், இமயமலையிலையும் பயணித்து அருணாச்சல பிரதேசம் வரைக்கும் பயணிக்கும். அங்கே வந்து பனியை உருக செய்யும் என்பதனாலும், விவசாயத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய பனிமழை பொழிவை பெய்யும் என்பதனாலும், இப்போ இந்த வெயிலை கொடுப்பதற்கு உயரழுத்தத்தை வங்கக்கடலுக்கு இடம்பெயர செய்து நகர்த்தி இருக்கிற காரணத்தினாலும் அதை வந்து மேற்கத்திய இடையூறு என்கிறோம். அது பலன் தராது, இடையூறு என்கிறோம். அதனால தான் அது மேற்கத்திய இடையூறு. ஆனால் அது குறைந்த அழுத்த பகுதி தான். அது கடந்த முறை ஓமன் வளைகுடாவை ஒட்டியுள்ள நாடுகளாம், அதாவது தொடங்கியது முதல் ஏதாவதுன்னா எகிப்திலிருந்து அப்படியே படிப்படியா குவைத்து, சவுதி அரேபியா, கத்தார், அதனை தாண்டி அப்படியே சவுதி அரேபியாவோட வடக்கு பகுதியும் UAEயோட பல்வேறு பகுதியும் அபுதாபி மற்றும் துபாய் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் அது அப்படியே ஓமனோட தலைநகர் மஸ்கட் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்தது. இப்போ அதே போல் மேலும் ஒரு நிகழ்வு அதே போல் அதே இடத்தில் கொடுக்காது. இப்ப சவுதி அரேபியாவை மையமாக வைத்து வரப்போகிறது இந்த நிகழ்வு. சவுதி அரேபியாவை மையமாக வைத்து வரக்கூடிய மே 1ஆம் தேதி, அதாவது 31ஆம் தேதியே சவுதி அரேபியாவிற்கு முன் அதாவது மேற்கு புறம் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு வரும். அதாவது குவைத் சிட்டிக்கு முதல்ல வரும், அப்புறம் அதனை ஒட்டி உள்ள சவுதி அரேபியாவிற்கு வரும். அதாவது ரியாத்துக்கு வடக்கே உள்ள பகுதியை மையமாக வைத்து அப்படியே வரும். அந்த நிகழ்வானது அப்படியே கத்தார் நாட்டிற்கும் அதனை தாண்டி சவுதி அரேபியாவோட வடக்கு பகுதி ஒட்டுமொத்த பகுதிக்கும் யுஏஇக்கும், யுஏஇயை விட அதாவது யுஏஇயோட அபுதாபி மற்றும் துபாயை விட யுஏஇக்கு தெற்கு புறம் இருக்கக்கூடிய சவுதி அரேபியாவின் வடக்கு பகுதி, வட கிழக்கு பகுதி கொஞ்சம் அப்படி அதோட அமைப்பே அப்படி தான் இருக்கும். கிழக்கு பகுதின்னு தான் சொல்ல முடியாது. அதாவது குவைத் சிட்டியை ஒட்டிய குவைத் சிட்டி உட்பட குவைத் உட்பட சவுதி அரேபியா அதனை ஒட்டியுள்ள பகுதிகளுக்கும், சவுதி அரேபியாவோட ஓமன் வளைகுடா ஒட்டிய பகுதிகளுக்கும், அபுதாபி மற்றும் துபாய் உள்ளிட்ட பகுதிகளுக்கும், அதை விட கத்தாருக்கு கூடுதலாக கத்தாரோட தோகா உள்ளிட்ட பகுதிகளுக்கு கூடுதலாக, அதை விட ரியாத் மற்றும் அதற்கு கிழக்கே உள்ள பகுதிகளுக்கு கூடுதலாக ஓமனுக்கும் ஏமனுக்கும், ஓமன் ஏமன் பகுதி, அதாவது சானாவுக்கும் மஸ்கட்டுக்கும், அதாவது சலாலாவுக்கும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம். சவுதி அரேபியாவிற்கு இந்த முறை மே 1ஆம் தேதி 31 ஏப்ரல் 30, சாரி மன்னிக்கவும் ஏப்ரல் 30, மன்னிக்கவும் ஏப்ரல் 30, மே 1, 2, 3 தேதிகளில், ஏப்ரல் 30 மே 1 தேதிகளில் அது சவுதி அரேபியா குவைத் எல்லை பகுதிகளுக்கு வந்து சவுதி அரேபியாவோட வடக்கு பகுதிக்கு, சவுதி அரேபியாவோட மத்திய பகுதிகளுக்கு மே 1 மற்றும் 2 தேதிகளில் மழைப்பொழிவை கொடுத்து அப்படியே ஓமன் வரைக்கும் சவுதி அரேபியாவோட வடக்கு பகுதிக்கும் கத்தாருக்கும் யுஏஇக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் கடந்த முறை அதிகமான பாதிப்புக்கும் மழைப்பொழிவு வந்து ஒரு காற்றழுத்த தாழ்வோட மையம் வந்து துபாய்க்கு வந்ததுனால அதிக மழை. ஆனால் இந்த முறை மையம் எங்கே அமைன்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இல்லைன்னா கூட ஒரு சில இடங்களில் பாதிக்கும் மழைப்பொழிவாக இருக்கும். அது பெரும்பாலான பகுதி சவுதி அரேபியாவிலையும் கத்தார்லையும் தெரிகிறது. அதே போல் அபுதாபிக்கும் கத்தாருக்கும் இடைப்பட்ட பகுதி, அதாவது தோகாவிற்கும் அபுதாபிக்கும் இடைப்பட்ட பகுதியும், அதே போல் அபுதாபிக்கும் ரியாத்துக்கும் இடைப்பட்ட பகுதிக்கும் நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. ஆக பாலைவன பூமி என்று நீங்கள் அழைக்கக்கூடிய அந்த பகுதிகளிலையும் மழைப்பொழிவிற்கு காரணம் மேற்கத்தியுடைய ஒரு வழித்தடம்.
அங்கே கடல் இருக்கிறது, அங்கேயும் மேற்கத்திய இடையூறு என்ப தாழ்வழுத்தம் வருகிறது. அருகிலேயே உயரழுத்தம் இருக்கிற காரணத்தினால் அதை வழிநடத்தி குறிப்பிட்ட இடங்களுக்குள் வழிநடத்துகிறது, அதை அழுத்தப்படுகிறது. மழைக்கு சாதகமான ஒரு குளிர்காற்றை, அதாவது குறைந்த அழுத்த காற்றும் உயர்ந்த அழுத்த காற்றும் இரண்டும் இணைவு அமைப்பு என்பது சவுதி அரேபியா பகுதிகள் அமையிருக்கிறது. நல்ல மழைப்பொழிவு கொடுக்கலாம். மே 1, 2, 3 தேதிகளில் ஏப்ரல் 30, மே 30 வந்து ஏப்ரல் 30 வந்து குவைத்தை ஒட்டி, அதுக்கப்புறம் சவுதி அரேபியாவிற்கு மே 1, 2, 3, 4 தேதிகளில் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். அந்த நிகழ்வு தான் மே முதல் வாரத்தின் பிற்பகுதியில் அது பாகிஸ்தான் எல்லையோரம் வந்து வெப்பசலன இடிமழை பொழிப்பை ராஜஸ்தான் மற்றும் பஞ்சாப் இமயமலை ஒட்டிய பாகிஸ்தான் பகுதிகளுக்கு கொடுக்க போகிறது. அதே காஷ்மீருக்கு கொடுக்க போகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள். அப்டேட்ஸுடன் மாறுதல் அறிந்து துல்லியம் அறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.